நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் இளம் இயக்குநர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அந்த புகைப்படத்தை பகிர்ந்திருக்காங்க. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடன் நம்ம கார்த்திக் சுப்பராஜ், லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போது ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் தலைவர் வந்து பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜெயிலர் டூ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் நம்ம லோகேஷும் கார்த்திக் சுப்பராஜும் போயிருக்காங்க. அங்கே தான் இந்த புகைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. லோகேஷ் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து கூலி படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. கூலி படத்தோட டீசர் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. கூடவே கூலி படம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு தகவல் போயிட்டுருக்கு. நெல்சன் வந்து தலைவரை வச்சு ஜெயிலர் டூ பண்ணிகிட்ருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கார்த்திக் சுப்பராஜ் வந்து தலைவர் கூட ஒரு படம் புதுசாக கமிட் ஆகிருக்கார் அப்படின்னு செய்திகள்லாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வெளியாகிட்டு இருந்தது. அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த புகைப்படம் வந்து வெளியாகிருக்கு. இந்த மூணு டைரக்டர்களுமே தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எடுக்கக்கூடிய படம் வந்து செம மாசாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. நெல்சன் யார் அப்படிங்கிறத ஏற்கனவே ஜெயிலர் மூலமாக காமிச்சிட்டாரு. அடுத்ததாக லோகேஷும் கூலி மூலமாக தலைவரை வந்து எந்த அளவுக்கு மாசாக காட்டுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கார்த்திக் சுப்பராஜை பற்றி சொல்லவே தேவையில்ல, அவர் வந்து தலைவரோட தீவிரமான ஃபேன் பாய், அதனால் அவரும் சம்பவம் பண்ணுவார். இந்த மூணு இயக்குநர்களும் தலைவரை டைரக்ட் பண்ண போகிற படம் வந்து எல்லாமே ஒரு செம்ம மாஸ் ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. ரசிகர்களுக்கும் செம்ம விருந்து காத்திருக்கு.